உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three. W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் குறித்த செய்தியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கூடிய இந்த வேளையில கான் யூனிஸ் மற்றும் அல் மஹாசி என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு மத்தியில நோ ஃபயர் ஜோன் அறிவிக்கப்பட்ட நிலையில அந்த இடத்தின் மேல இஸ்ரேல் மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்தியிருக்கு. பல நபர்கள் இறந்திருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் வந்த வண்ணம் இருக்கு. ஸோ அந்த செய்திகளை குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் செய்து உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ள போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் மிகப்பெரிய அளவில் ஒன்பது மாதங்களை கடந்து பறந்து விரிந்து நிற்கிறது மத்திய கிழக்குல. ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேல் ஐடிஎஃப் தீவிரவாதிகளுக்கும் மத்தியில ஒரு பக்கம் சண்டை நடந்துட்டு இருக்கு. மறுபக்கம் ஹமாஸ் போராளி குழுக்களுக்கும் இஸ்ரேல் ஐடிஎஃப் தீவிரவாதிகள் மத்தியில சண்டை நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஹிஸ்புல்லா மேல தாக்குதல் நடத்தணும்னா நாங்களும் கூட வருவோம்னு சொல்லிட்டு பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய போராளி குழுக்கள் கூட இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த அளவு இந்த போர் சூழல் போயிட்டு இருக்கக்கூடிய வேளையில இதற்கு மத்தியில அமைதிக்கான பேச்சுவார்த்தை என்பதும் ஹமாஸ் தரப்பில் எடுக்கப்பட்டு கொண்டுதான் வருகிறது. ஹமாஸுடைய சார்பாக சில தலைவர்களும் எகிப்து மற்றும் கத்தாரை சார்ந்தவர்கள் எல்லாமே அமைதிக்கான பேச்சுவார்த்தைகளை பல கட்ட அடிப்படையில் எடுக்கிறாங்க. ஆனால் எந்த கட்ட அடிப்படையும் இஸ்ரேல் ஏற்றுக்கொள்வதாக இல்லை. ஒருவேளை ஏற்றுக்கொண்டாலும் அது போலியாக இருக்கு. அந்த போலி தன்மையில அவர்களுடைய இலக்கு என்னன்னா, இந்த காசா பகுதியை முழுக்க முழுக்க நமது கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வரணும், நமது அடிமைகளாக இந்த மக்களை வச்சிருக்கணும், நம்ம இராணுவம் அங்க இருக்கணும், அந்த நிலப்பரப்பு நமக்கானதாக இருக்கணும் அப்படிங்கிறதுல அவர்கள் தெள்ள தெளிவா இருக்கிறாங்க. மறுபக்கம் எழுபது ஆண்டுகள் லட்சக்கணக்கில் உயிர் மக்க உயிர்களை இழந்த காசா மக்கள் வீரத்தோடு இன்னைக்கு போராடிட்டு இருக்கிறாங்க. உயிர் என்பது துச்சமாக நினைச்சு களத்தில் நின்றுட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த இரண்டு நன்மை மற்றும் தீமைக்கு மத்தியில தான் இந்த போர் என்பது ஒரு நீண்ட நெடிய போராக போயிட்டு இருக்கு. ஸோ இந்த வேளையில தான் இஸ்ரேல் சொல்லக்கூடிய அப்பட்டமான பொய்கள்ல ஒரு பொய் என்னன்னா, கான் யூனிஸ் அல் மவாசி என்று சொல்லக்கூடிய இடம், இதற்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு கூடாரம், நோ ஃபயர் ஜோன், இந்த இடங்கள்ல நாங்கள் தாக்குதல் நடத்த மாட்டோம் என்று உத்தரவாதம் கொடுக்கப்பட்ட ஒரு இடம். இந்த இடத்துல இருந்த கூடாரங்கள்ல இருந்த மக்கள் மேல கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் பவுண்ட் எடை கொண்ட ஜேடிஏஎம் என்று சொல்லக்கூடிய குண்டுகளை பயன்படுத்தி வான்வழியாக தாக்குதல் நடத்தி இருக்குது. மக்கள் செறிந்து வாழக்கூடிய பகுதி. நேற்றைய தினம் நேற்றைய தினம் அதிகாலையிலிருந்து இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்குது. ஸோ இந்த தாக்குதல்ல இன்னைக்கு கிடைத்த தகவல் கிட்டத்தட்ட நூறு நபர்களுக்கு மேல உயிரிழந்திருக்கிறாங்க, முந்நூறு நபர்கள் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க, பல நபர்கள் உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி தான் வந்த வண்ணம் இருக்கு. ஸோ இதனால் கோபமடைந்த ஹமாஸ் இப்போதைக்கு பேச்சுவார்த்தை என்பதற்கு இடமே கிடையாது, வேண்டாம், நிறுத்தி விடுங்கள், மூன்று நாள் கழிச்சு எதா இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உத்தரவை ஹமாஸ் தலைவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த தாக்குதல் ஏன் நடத்தணும்னு சொல்லிட்டு இஸ்ரேல் தரப்புல இருந்து சொல்லப்படுதுன்னா, இந்த அல் மவாசி மற்றும் கான் யூனிஸுக்கு மத்தியில ஒரு சுரங்க பாதை இருக்கு. இந்த பாதைக்கு கீழே தான் முகமது தையூப் தன் தங்கியிருக்கிறாரு. ரஃபா சலேம் என்று சொல்லக்கூடிய ஹமாஸுடைய மூத்த தலைவர்களா தங்கி இருக்கிறாங்க, சுரங்கத்துக்குள்ள ஒளிஞ்சிருக்கிறாங்க, பதுங்கி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தாக்குதல் நடத்துறோம்னு சொல்லக்கூடிய அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறாங்க. இந்த செய்தியை உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஊடகங்களும், குறிப்பாக தமிழ் ஊடகங்கள் முதல் கூட இந்த செய்தியாக வெளியிட்டுச்சு. ஆனால் வந்த உண்மை செய்தி என்ன தெரியுங்களா? அந்த இடத்துல முகமது தையீஃபும் கிடையாது, ரஃபா ரஃபா சலாம் சலேமியும் கிடையாது. அந்த இடத்துல அவர்கள் எல்லாமே வேறு ஒரு இடத்துல இருந்திருக்கிறாங்க. ஸோ இந்த தாக்குதலை நடத்திட்டு இதுதான் காரணம், இவங்களை நான் கொல்லத்தான், மக்களை கொல்ல இல்லை, இந்த ஹமாசுடைய தீவிரவாதிகள் முகமது தையீப் ரஃபா சலைமையை கொல்லத்தான் நாங்கள் இந்த திட்டம் போட்டோம் சொன்னாங்க. ஆனால் அந்த இடத்துல அவங்க கிடையாது. இது அவங்க அறிக்கையாகவே இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல இந்த செய்தியை கொடுத்த பின்னாடி பல ஊடகங்கள் இதை பொய்யா பரப்புறதுனால அதை பல நபர்கள் உண்மைன்னு நம்பிட்டு இருக்கிறாங்க. இதோட இதோட காமெடி என்னன்னா, எங்களுடைய உளவுத்துறை வந்து அவங்களுடைய உடலை கண்டுபிடிச்சிட்டாங்க, அவங்களுடைய உடல்கள்லாம் சின்ன பின்னமா கிடக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய பல செய்திகள், கிட்டத்தட்ட இரண்டு தலைவர்கள் இறந்துட்டாங்கிற அளவு தான் செய்திகள் வந்துட்டு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு ஹமாசுடைய தலைவர் அதிகாரப்பூர்வமாக அவங்களுடைய சோசியல் மீடியால போட்டிருக்கிறாரு, முகமது தையீஃப்கிட்ட நீங்க இறந்துட்டதா செய்தி வெளியேற்றிருக்கேன் என்னன்னு கேட்டதுக்கு ரிசீவ் மெசேஜ், நான் அந்த செய்தி எனக்கு வந்துச்சு, நான் கேள்விப்பட்டேன்னு சிரித்த முகத்தோடு சொல்லியிருக்கிறாரு. அதோடு சேர்ந்த கவலையோடு ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சிருக்கிறாரு. இனி அடுத்த தாக்குதல் இது போன்ற பொதுமக்கள் மேல அதிகப்படுத்துச்சுன்னா எங்களுடைய தாக்குதலுடைய அளவை அவர்களால் தாங்க முடியாது, நாங்கள் வேறு விதத்தில் இந்த போரை போருடைய கோணத்தை கொண்டு செல்வோம் சொல்லக்கூடிய எச்சரிக்கையை கூட இன்னைக்கு ஹமாஸுடைய தலைவர்கள் முன் வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த அளவு இன்னைக்கு பிரச்சனை என்பது பெரிய அளவில் பேசப்படுது. குறிப்பாக இவர்கள் ஹமாஸை சார்ந்த எந்த நபர்களையும் கொலை செய்யாமல் வெகுஜன மக்களை மட்டுமே இனப்படுகொலை செய்வதன் மூலம் இந்த நிலத்தை இணை சுத்திகரிப்பு செய்து நிலத்தை பிடித்து விடலாம் என்ற ஒரு கற்பனையில மிதந்துட்டு இருக்கிறாங்க. அதுதான் இங்க முட்டாள்தனமான வேலை. அதை நோக்கி அவர்கள் செல்வதற்கான எல்லா விஷயங்களையும் முடக்கி கொண்டிருக்கிறது இன்னைக்கு ஹமாஸ், அங்க இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகள். மறுபக்கம் வெஸ்ட் பேங்க்ல பாத்தீங்கன்னா நிலைமை அங்கேயும் மோசமா தான் இருக்கு. வெஸ்ட் பேங்க்லயும் பல நபர்கள் அனுதினமும் கைது செய்யப்படுறாங்க. ஸோ வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு இடம் ஜெனின் என்று சொல்லக்கூடிய கேம்ப். இந்த கேம்ப் பக்கத்துல இஸ்ரேலுடைய இராணுவ வாகனம் உள்ள பூந்திருக்கு. அங்க இருக்கக்கூடிய போராளி குழு அந்த வாகனங்களை வெடிகுண்டு வைத்து தகர்த்திருக்கிறாங்க. ஸோ அங்கேயும் மிகப்பெரிய போராளி குழுக்கள் களத்துல நின்று போராடிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த போர்ல எந்த போராளி குழுக்களும் ஓயாமல் தங்கள் தாக்குதலை தொடர்ந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. மறுபக்கம் ஹிஸ்புல்லாவை பத்தி பார்ப்போம். ஹிஸ்புல்லா ஒரு பக்கம் இஸ்ரேலை நோக்கி தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்கு. நேற்றைய தினத்துல மட்டும் ஒரே நாள்ல பத்து நடவடிக்கைகளை இஸ்ரேலுடைய பல்வேறு பகுதிகளை நடத்தியிருக்கிறாங்க. குறிப்பாக இவங்களுடைய ட்ரோன்கள் எல்லாமே உள்ள போன பின்னாடி இஸ்ரேலுக்குள்ள அலாரம் சத்தம் கேட்டிருக்கு, அலர்ட் சத்தம் கேட்ட பின்னாடி மக்கள்லாம் சிதறி அடிச்சு ஓட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த அளவு is Israel ஹிஸ்புல்லாவை பொறுத்தவரை அனுதினமும் இஸ்ரேல் மேல என்ன தாக்குதல் நடத்தணுமோ அதை ஒரு திட்டமிட்ட வடிவமைப்பில் நடத்திட்டு இருக்கிறாங்க. சரி, இதே இஸ்ரேலுக்குள்ள இன்னைக்கு வந்து ஒரு வாக்கெடுப்பு நடந்திருக்கு. என்னன்னா, இந்த போர் நிறுத்தம் தேவையா, நெத்தன்யாகு உங்களுக்கு வேண்டுமா என்ற வாக்கெடுப்பு. இதுல எழுபது சதவீத மக்கள் நெத்தன்யாகு எங்களுக்கு தேவை கிடையாது, நாங்கள் தூக்கி இருக்கின்றோம், மேலும் இந்த போரை நிறுத்த வேண்டும் என்ற ஒரு வாக்கையும் அளிச்சிருக்கிறாங்க. ஸோ அங்க இருக்கக்கூடிய குடியேற்ற வாசிகளுக்கு கூட இந்த போர் என்பது ஒரு ஆபத்தான நிலையில ஒரு பதட்டமான சூழல் தான் வச்சிருக்கு. இதனால பொருளாதாரம் மற்றும் நாட்டுடைய முன்னேற்றம் என்று பல விஷயங்கள் பாதிக்கப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயங்களை உணர்ந்து வச்சிருக்காங்கிற விஷயத்தை நம்மளால இங்க பார்க்க முடியுது. அடுத்து யுஏஇ என்று சொல்லக்கூடிய ஐக்கிய அரபு எமீரகம், முஸ்லீம்கள் செறிந்து வாழக்கூடிய அந்த மாகாணங்கள், குறிப்பாக அபுதாபி இது போன்ற இடங்கள்ல பல்வேறு பட்டமளிப்பு விழாலாம் நடந்துட்டு இருக்கு சமீபமாக. இது எல்லாமே முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாகாணம். இங்க இருக்கக்கூடிய அபுதாபி மாகாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாகாணத்தில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவர் பட்டம் பெற்று விட்டு அந்த பட்டம் பெறக்கூடிய சமயத்துல அவருடைய தோல்ல பாத்தீங்கன்னா அந்த கஃபியா என்று சொல்லக்கூடிய அந்த துணி இருக்குல்ல, பலஸ்தீன துணி இருக்குல்ல, அதை அணிந்து கொண்டு ஃப்ரீ பலஸ்தீன், பலஸ்தீனை விடுவின்னு சொல்லிட்டு ஒரு கோஷம் விட்டுருக்கிறாங்க. இந்த கோஷமிட்டதற்காக இஸ்லாமிய பள்ளிக்கூடத்துல காலேஜில் அந்த நபர் இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஏன் அப்படி வந்து நீ பப்ளிக்கா பண்ணன அப்படின்னு. அப்ப யோசிச்சு பாருங்களேன், இஸ்லாமிய நாடுகளே இன்னைக்கு பலஸ்தீனுடைய விடுதலையில முட்டுக்கட்டையாகவும் ஒரு எதிர்ப்பு நிலையிலும் நின்று இன்னைக்கு செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. மறுபக்கம் ஹிஸ்புல்லா பத்தி இன்னொரு அப்டேட் கிடைச்சிருக்கு. ஹிஸ்புல்லாவில் இன்னொரு போராளி குழு புதுசா உருவாயிருக்கு. பொதுவாக ஹிஸ்புல்லால இருக்கக்கூடியவர்கள்லாம் சியாக்களாக அதிகமாக இருப்பாங்க. ஆனா இந்த போராளி குழு சியாசன்னி என்ற பிரிவுல அவங்க பார்க்கறது இல்லை. ஆனா புதிதாக உருவான இந்த போராளி குழுவை பொறுத்த வரைக்கும் இந்த போராளி குழுவுல சன்னி முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, அதே மாதிரி வந்து கிறிஸ்துவர்கள் அதிகமா இருக்காங்க, ட்ரூஸ் என்று சொல்லக்கூடிய இன மக்கள் அதிகமா இருக்கிறாங்க. இவர்கள் எல்லாமே சேர்ந்து உருவான ஒரு புதிய படை ஹிஸ்புல்லா இன்னைக்கு உருவாகி முதல் தாக்குதல் நடத்தியிருக்கு. முதல் தாக்குதல் பார்த்தீங்கன்னா ஷெபா பண்ணையிலிருந்து ருவை சாத் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய தளத்தை நோக்கி முதல் முறையாக ஒரு ஃப்ரெஷ்ஷான அட்டாக்கை கொடுத்திருக்கு. அப்ப அங்கங்கு போராளி குழுக்கள் புதிது புதிதாக உருவாகி தங்களுடைய வியூகத்தின் அடிப்படையில இஸ்ரேலை பல முனை அடிப்படையில தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து புர்கினி என்று சொல்லக்கூடிய நாடு தெரியும். புர்கினி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாலி, இன்னும் நைசர், இது போன்ற சின்ன சின்ன நாடுகள், ஆப்பிரிக்கா கண்ட்ரியில் இருக்கக்கூடிய முக்கியமான நாடுகள். இந்த நாடுகள் வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட ரஷ்யாவோட நல்ல உறவுல வச்சிருக்கிறாங்க. அமெரிக்க படைகளை வெளியேற்றிட்டாங்க. ஸோ இந்த சமயத்தில் இந்த புர்கினி நாடு இருக்குல்ல, இது வந்து ரஷ்யாவோடு இணைந்து இராணுவ பயிற்சி மற்றும் இராணுவ தளவாடங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய விஷயங்களை நாங்கள் செயல்பட போறோம்னு சொல்லக்கூடிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. மேலும் புட்டின் அறிவித்த அதே அறிவிப்பை இன்னைக்கு இந்த புர்கினி நாட்டினுடைய தலைவர் இப்ராஹிம் அறிவிச்சிருக்கிறாரு. ஓரின சேர்க்கையாளர்களுக்கு எங்களது நாட்டில் தடை, மீறு செய்தீர்கள் என்றால் பக்காவா உங்களுக்கு தண்டனை கொடுக்கப்படும், அது விட்டு வைக்கப்படாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறாரு. ஸோ புட்டின் அப்படின்னு நினைவு வந்து புட்டின் மீண்டும் ஒரு முறை சொல்கிறார், நான் இஸ்லாத்தை நேசிக்கின்றேன், இஸ்லாத்தையும் தீவிரவாதத்தையும் முடிச்சு போடாதீங்க, இஸ்லாம் வேற தீவிரவாதம் வேற. தீவிரவாதம் என்பது இஸ்லாத்தின் பெயரால் செய்யப்படுதுன்னா அந்த செய்யக்கூடிய நபர்களை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அவர்கள் அமெரிக்கா இஸ்ரேலுடைய கைகூலிகளாக இருப்பார்கள் என்று சொல்லாமல் ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போறார். அப்ப இஸ்லாத்தோடு தீவிரவாதத்தை முடிச்சு போடாதீங்க, இஸ்லாம் என்பது புனிதமானது அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துல இன்னைக்கு புட்டின் இருக்கிறாரு. ஸோ புட்டின் இன்னைக்கு இந்த சமகாலத்துல ஒரு மகத்தான தலைவராக இருக்கிறார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. அடுத்து ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்துவதற்காக காபூல்ல சில தீவிரவாத குழுக்கள்லாம் ஒண்ணா அமர்ந்திருக்கிறாங்க. ஸோ இந்த செய்தி வந்து உடனடியாக ஆப்கானிஸ்தான் அரசுடைய இராணுவத்துக்கு கிடைக்குது. இந்த இராணுவம் இந்த காபூல் பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த காபூல் பக்கத்துல பாத்தீங்கன்னா கொரோசான் என்று சொல்லக்கூடிய மாகாணம், இங்கே தான் இந்த தீவிரவாத குழு இருந்திருக்குது. ஸோ உடனடியாக தங்களது படைகளை எல்லாம் அனுப்பி அந்த கோசான், அது எங்க கரெக்டாக கோசான் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் பலூச்சிஸ்தான்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐ ஐம்பது அல்லது நூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் வந்து இந்த கோசான். ஸோ இந்த இடத்திற்கு அனுப்பி இந்த நபர்களை எல்லாமே கைது செஞ்சிருக்கிறாங்க. அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய இராணுவ தளவாடங்கள், வெடிமருந்துகள் எல்லாத்தையும் கைப்பற்றிருக்கிறாங்க. ஸோ அடிப்படை நோக்கம், அந்த தீவிரவாதிகளோட நோக்கம் என்னவா இருந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, முஹர்ரம் மாதம் இருக்குல்ல, இதில் வந்து இந்த சியாக்கள் அதிகமாக வந்து கொண்டாட்டங்கள், விழாக்கள் எடுப்பாங்க. இந்த விழாக்கள் கொண்டாட்டங்கள்ல தாக்குதல் நடத்தணும் அப்படிங்கிறதா இவங்களுடைய திட்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தி. மேலும் ஐஎஸ்கேடி என்று சொல்லக்கூடிய தீவிரவாத அமைப்புல இருந்து பயிற்சி பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை வந்திருக்கு. இவர்களும் இஸ்லாமிய வேத புலங் வேதத்தோடு, அதாவது இந்த வேத புத்தகத்தை கையில வச்சுக்கிட்டு, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கொடியை கையில வச்சுக்கிட்டு இஸ்லாமிய ஷரியத்தை நிலைநாட்டுறோம் அப்படிங்கிற ஒரு போலியான போர்வையில இருந்து தான் இதை செய்கிறாங்க அப்படிங்கிறதா அடுத்த கட்ட வர வர வந்த தகவலாக இருக்குது. அப்போ இதுல இருந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய படை போய் இங்க இருக்கக்கூடிய தீவிரவாதிகளை பிடிக்கிறாங்கன்னா இவனும் முஸ்லீம் இவனும் முஸ்லீம். அப்ப ஏன் இவன் போய் இவனை பிடிக்கணும்? அப்ப இவன் யாரு? அப்ப இவனுடைய பின்புலம் என்ன? அப்ப இவன் நம்பக்கூடிய இதே வேதத்தை தான் இவனும் நம்புறான். அப்ப ஏன் இவன் அந்த செயலில் ஈடுபடலை? அப்ப இங்கே தெளிவா நமக்கு புரியுது, அமெரிக்காவும் இஸ்ரேலும் இஸ்லாமிய பேர்ல உலகம் முழுக்க ஐஎஸ்ஐஎஸ், ஐஸ்கே ஐஎஸ்கேடி இது போன்ற இஸ்லாமிய பேர் நிறைய பேர்ல உருவாக்கி உருவாக்கி இன்னைக்கு உலகம் முழுக்க இஸ்லாமிய தீவிரவாதத்தை அது வந்து உருவாக்கி வச்சிருக்கு, இஸ்லாத்தின் பேரால உருவாக்கி வச்சிருக்குது. அப்பதான் அவங்க எஸ்கேப் ஆக முடியும்னு சொல்லிட்டு. ஸோ இது இன்னைக்கு தெளிவாக ஆப்கானிஸ்தானுடைய நடவடிக்கையில நமக்கு தெரியுது அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.